வீடு குடிப்பவங்க கொடி பசங்க நமக்கு இருக்கு. படிப்பவங்க வீடு குடிப்பவங்க கொடி பசங்க இருக்கு. அந்த பொம்பளைக்கு அம்பளைக்கு பேரு நானாயிருக்கிறோம் மேகமா. நம்ம வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமா. வண்டியை உருட்டி வறுமையை விரட்டி தாளும் தாண்டாலும் ஒன்னாகணும். இந்த ஒரு மண்ணாயிருக்கணும் ஒன்னாச்சி, நாம ஒன்னாயிருக்கணும் ஒன்னாச்சி.
நன்றி நன்றி நன்றி. ஆ
அப்பா வணக்கம்ப்பா.
ஆ வணக்கம் வணக்கம். நல்லா இரு.
அண்ணே, இல்லை சிரிக்கிறியா, இல்லை நான் வந்துட்டு நான் அழுகிறியா, முறைக்கிறியா, இல்லை வேதனை படுறியா, எதா இருந்தாலும் சொல்லிடு உண்மையை.
அப்பன்னா அவன் அவனா அப்ப
ஏண்ணே பெ இல்லை பெரிய பெரிய ஆளாக பார்க்குறீங்க, நம்ம ஏதோ தெரிஞ்ச கத்து இல்லை கத்துக்குட்டி நம்ம, அதனால ஆண்டவனுக்காரனே வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
அதனால நல்லா நீங்க பேசலாம், நான் நல்லா பேசுவேன், பேசுனா பேசுவேன். நீங்களா நல்லா இருக்கீங்களா? யூடியூப்காரனே யூடியூப் எடுத்துருக்காப்ல. சரி அப்ப சரிப்பா.
நல்லா இரு. ஆ
கையளவு நெஞ்சத்தில
கையளவு நெஞ்சத்திலே கடலளவே ஆசை வச்சான்.
நாம மாச போன தூக்கி
அளவு நெஞ்சத்திலே கடலளவே ஆசை வச்சான்.
வட வட அப்படி
வானளவு விட்டத்தில வளவளவு தூரம் மச்சான். அளவு ஏதும் இல்லை, அளவு ஏதும் இல்லை, அதுதான் வாழ மச்சான். நம்ம மாடு போனாலும் தூக்கி வானளவு விட்டத்தில வளவளவு தூரம் மச்சான். அளவு ஆண்டவனுக்காருக்கு நாக்கு அந்த பக்கமா போகுது. அளவு வரும்போது உரிமை கொடுக்குறீங்க. அளவு ஏதும் இல்லை, அதுதான் வாழ மச்சான்.
வட அப்படி
அளவு ஏதும் இல்லை, அதுதான் வாழ மச்சான். நம்ம மாண்டு போனாலும் தூக்கி நம்ம மாண்டு போனாலும் தூக்கி அளவு வேணும்.
ஆ வட வட
ஏங்க நீங்க என்ன பார்வை சரியில்லை உங்க பார்வைய. ஓ அப்படி சொல்றீங்களா? சரி, ஆமா, அது எந்திரிக்க கஷ்டம்.
என்ன சொல்றியா பாரு, கஷ்டம் ஸ்டேரிங்க பிடிக்கணுமா?
நம்ம மாண்டு போன
அப்படி இந்தா, இந்தா.
கதகட குண்டை கதகமணி போட்ட முன்னே கண்ணங்கிடி பிறந்த செல்லம்மா அது காரியமா வந்திருக்கு இல்லம்மா. ஏத்தி ஏத்தி இறக்கு.
ஆண்டவனுக்கார பார்வையே தெரியல.
அது ஒன்றரை கண்ணு அப்படிதான் இருக்கு.
வாடி போட்ட புள்ள வெளியே ஏ வாடி வந்த ஜெங்கிலியே அடி நீலா அடி வாரியா அடி மோடி ஆக்கி போரியா அடி முதல் முதல் ராத்திரி அழைச்சி வந்தவாளே வாடி வாடி போட்ட புள்ள வெளியே வாடி வந்த ஜெங்கிலியே. அப்படி
ஆண்டவனுக்கார ஒரு நோக்கமா பாக்குறாருனே. அண்ணே
இன்னைக்கு பிச்சு விட்டுருவேன் பாத்துக்க.
இத்தனை நாள் பார்த்த பொம்பளையோட இன்னைக்கு பாக்குற நல்லா இருப்பாரு. சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுறது
சந்தைக்கு வந்த கிளி பேசுதாடி.
அம்மா முத்தமா முத்தம்மா முத்தமா பக்கத்துல வெக்கமா முத்தாலத்து மானே கொத்து பூவாக்கிட்டு வந்தேன்.
பாடாத பாட்டியெல்லாம் கண்ணே உன்னாலே போட்டு மயக்கிறியே தொட்டவிடு மச்சானே பாடி படுத்திருக்கு சொன்ன மயில என்ன மாமா சந்தைக்கு வந்த மச்சான்
முத்தம்மா முத்தம்மா பக்கமா வெக்கம்மா முத்தா மானே கொத்து பூவாங்கி வந்தேனே.
அண்ணே எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு.
அப்ப இருந்த மாதிரி இருக்கா இல்ல
அதை விட சூப்பரா இருக்கு.
ஹலோ ஹலோ
அதை விட சூப்பரா இருக்கணும்ல. தொழிலுன்னு வந்துட்டா நம்ம வெள்ளைக்காரங்களா இருக்கணும்.
அம்மா வெளிநாட்டுக்கு போக வேண்டியதா அப்ப?
அதனால நீ போக வேண்டியதானே?
இல்ல சொல்றேன், வெளிநாடு.
நீங்க இருக்கும் போது அப்ப நான் மட்டும் அங்க போய் என்னத்த
ஏன் நீ வீர தமிழச்சின்னு சொல்ல வந்தேன், புரிஞ்சு நீ அப்படி சொல்லியிருக்கணும் முதல்ல.
அப்படி சொல்றேன். நம்ம எப்பவுமே வீர தமிழர் தானே. அதனால உன்கிட்ட வரலான் இருக்கேன்.
சார் வாத்தியார் இருக்கும்போது என்ன
மறைஞ்சு வரேன். இப்பெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு தானே வராங்க. நேரம் யார் வராங்க? என்னங்க ஆல்ரவுண்டுக்காரன் வெக்கப்படாதீங்க ஓவரா.
முதல் தூக்கி பாப்பாரு அவனா?
ஏன்னா நீங்க எவ்வளவு கரெக்ட் பண்ணாலும் நான் கரெக்டாக மாட்டேன்.
ஏய் தனியனை தூக்கி பனியனுக்குள்ள போடாத.
இல்ல நீங்க எவ்வளவு நீங்க பேசுங்க, நானும் கோபப்பட மாட்டேன். கரெக்ட் பண்ண மாட்டேன்னு நினைக்காதீங்க, முடியாது.
பேசு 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 பேசு.
சிரிக்காதீங்க, வெக்கமா வருது எனக்கு. ஓடி போயிட்டாங்க. சும்மா என்கிட்ட பேசுங்க, நான் ஓடிலாம் போக மாட்டேன், போக மாட்டேன். உங்க திறமையை பாத்துருவோம். அவர்கிட்ட இவர்கிட்ட போக மாட்டேன், அப்பா வேணும், அவர்கிட்ட போறேன்.
ஏன் தொழில் தர்மம் தப்பு கிடையாது.
அதனால உரட்ட செடியை கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வர
கூப்பிடுது முத்தம்மா பின்னாலே நான் வாரேன் முத்தம்மா.
முத்தம்மா, உன்னை பேரார சொல்லி தட்டி முத்தம்மா.
அட விடுங்கடா, பாட்டு முடிஞ்சிடா, விடுங்கடா.
ஆம்பளைனா கம்பா நின்றாதாங்க ஆம்பளை, நிக்கலாம் ஆம்பளை கிடையாது. அப்படி நின்றாதான் பொம்பளைங்க வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, பொசு பொசுன்னு வச்சுக்கோங்க, இப்படித்தானே போயிருங்க.
எங்க நம்ம மூணு பேத்துக்குள்ள யாருக்கு ரொம்ப நிக்கிறோம்? முதல்ல நீ வா.
யாரு அப்படியா?
ஆமா
அட விடுங்கடா, டேய். அட விடுங்கடா, என்ன பிள்ளைய கொன்றுவாங்க இருக்கே.
எங்க பொம்பளையால இதுதான் தாங்க முடியும்னா அதான் தாங்க முடியும்.
எப்படி என் பழத்தை பத்தியா?
நிக்குது உன் பலம் நிக்குது, நல்லாவே நிக்குது.
வஞ்ச வஞ்ச மத்த உடம்புடா. அப்புறம் என்ன,
ஆமா, என்ன நினைச்ச?
ஆ
ஆ அப்புறம் ஆல்ரவுண்டு. உங்க பேர் என்ன? உங்க பேர்?
அவன் பேரு புதுக்கோட்டை சூர்யா.
உங்க மைக் எடுத்து பேசுங்க. மைக் எது கொடுத்துருக்காங்க? மைக் எடுத்து சூர்யாவா? நீங்க சூர்யா சொல்லிட்ட பிறகு எனக்கு வார்த்தையே வராது.
அதை அப்படியே விட்டுருங்க.
எனக்கு பிடிச்ச பேர், அதனால.
அப்ப நீங்க சூர்யாவா?
அது குறைச்சிக்கிட்டே இருக்காது, விடுங்க, அதை விடுங்க.
இல்ல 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 இல்ல.
இந்த பாடுற மைக் வாங்கிக்கோங்க.
அதனால
வருதா
ஆ
மல்
வருதா வார்த்தை வானே வானே
ஆ வாங்க வாங்க.
ஆ ரொம்ப நேரமா எனக்கு போட்டே திருவிட்டு இருக்காரு.
ரதிதேவி ரதிதேவி. ஆ
ஆ இங்கே நாடகம் நடிக்கும் அன்புமகள் ரதி ரதிதேவி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடி போட்டப்படுகிறது.
ஏன்னா மாலையை தூக்கி மண்டையில போட்டு இருக்காரு. பொன்னாடையெல்லாம் இல்ல, மாலை மாலை பொன்னாடை புடவை போடுறேன்னு இருக்காங்க.
பொன்னாடி மாலதே.
எனக்கு மாலை அணித்து கௌரவப்படுத்தி கிராமத்தவர்களுக்கு நன்றி நன்றி கண்ட வணக்கம். அப்புறம் ஆள் ரெண்டு எனக்கு என்னமோ தெரியல, ஒரு மாதிரியாவே இருக்கு உங்களை பார்த்தா. ஆஹா, மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. மச்சாய் போவர போற மச்சாய் போவர போற வந்து தர மாமா எனக்கு முத்தம் தர போற போவர போற மச்சாய் போவர போற வந்து தர மாமா எனக்கு முத்தம் தர. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. மச்சாய் போவர போற மச்சாய் போவர போற வந்து தர மாமா எனக்கு முத்தம் தர போற. ஆனா காலையில காலையில எனக்கு கருப்பணிட்டு வர நான் நினைக்கிறேன். பாத்துறா திறமையை பார்ப்போம், உங்க திறமையை பார்ப்போம்.
அவன் கிரகம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நடக்கும். கவலை இல்லை.
கிழக்க போல முடிஞ்சிருச்சுன்னா நானும் பண்ண முடியும். தாத்தா தாத்தா வரட்டா வரட்டா.
ம்
ஏன்டா உங்களுக்கு உங்க செட்டுப்பெல்லாம் போயிருச்சு.
நீ நீ நம்பிக்கை நம்பிக்கை போலாம் போ.
ஏன் அப்படி? கண்டா வர சொல்லுங்க, கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி அவனை கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க.
கையோடு கூட்டி வாங்க. ஐயா ஏ ஒரு பெரிய மனுஷன் போட்டு ஊமை குத்தா குத்தி கிடக்க.
பூரா நாடகம் பூரா நாடகம் நடக்குதா? அதனால மைக் செட்டுக்காரன் ரொம்ப நேரம் அவரே என்ன நீங்க திரும்பி பாப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா, இல்ல இப்படியே போயிருவீங்களா அப்படிதானே நினைக்கிறீங்க?
அவருக்கு ஒரு நல்லா ஒரு ரெண்டு குத்தி சேர்த்து குத்துப்பா.
இப்படியே வைங்க, நான் அப்பப்போ வந்து வந்து போறேன். யார பார்க்காம வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கவா வச்சுக்கவா ஒன்ன மாட்டி நெஞ்சுக்குள்ளே
வருவே சித்தரம்பு போல உட வருவே. பொம்பளைங்க கேட்காத இல்லை, வேண்டியதை நீ கேளமா. பொம்பளைங்க கேட்காத இல்லை, வேண்டியதை நீ கேளமா.
ஓடி வச்சுக்கவா வச்சுக்கவா ஒன்ன மாட்டி நெஞ்சுக்குள்ளே சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்றும் இல்லை. என்ன என்னம்மா லீடு லீடு நிறைய லீடு கையிலேயே வச்சிருக்காரு, சொறி விட்டு ரெண்டு வந்துரு.
இப்ப நான் எப்படியா பேசுறது உங்ககிட்ட? நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். விடிய விடிய மைக்கு குறையாம வைங்க.
ஆட்டம் சூப்பர், பாட்டு சூப்பர், அருமையா ஆடுறீங்க, அருமையா பாடுறீங்க.
என்ன சூப்பர்? இதை நீ சொல்லக்கூடாது.
நான் சொல்ல சொல்ல வேண்டிய என்ன பேசுறேன்னு கேளு, அவசரப்படாத.
ஆ சொல்லி தொலை.
அடுத்து பப்புன்ட்டு எப்படி நீங்க பேசுறீங்க பாடுறதுதான் முக்கியம்.
ஆ பார்த்து.
அப்ப ஆமா சூப்பரா ரெடி பண்ணுமா?
ஆமா, நீ ஒரு நாடகம் கொடுத்துருக்கல, நல்லா இருக்கா? அப்ப நாலாயிரத்தி ஐநூறு சம்பளத்தை கொடு.
கம்மியா சொல்றேன், உனக்கு ஒரு எட்டாயிரம் கொடுப்போம்டா.
எட்டாயிரம் ஏன் எதுக்கு சார்? நீ சம்பளத்தை மட்டும் தான் கேட்ட, வேற என்ன சேர்த்து சொல்ற?
ஏய் உனக்கு என்ன உனக்கு என்னடா வேணும்?
அட்வான்ஸ் உங்களை வாங்கி சொல்லிருக்காங்க. அண்ணன் அண்ணெல்லாம் வீட்டுல, இங்க வந்து நீ மாமா
ஒழுக்க மரியாதை சீ,
லலா
ஹாய்.
அந்த லேடியும் இந்த பாடியும் பார்க்கும்போது சூப்பரா.
அந்த லேடியையும் ஏய் சும்மாறா, ஏற்கனவே வத்தி போய் தான் வந்திருக்கேன். என்ன மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள உங்களுக்கு இப்பயே ஒளிவிருச்சு? நீ வந்து வேணா நாக்க போட்டு நக்கிட்டு போ. போட எப்படி வைக்கல, வாடா வந்து மண்டி போடுறா.
ஏய் ஏன்டா வந்ததுல இருந்து நக்கிக்கிட்டே இருக்கீங்க?
மனே என்னை பத்தி இன்னும் தெரியாதுல்ல, இப்பதானே வந்திருக்கீங்க பாப்பி இல்ல. ஏய் ஆய முடுறா, புதுக்கோட்டை புடுங்கின கோட்டைன்ட்டு. ஹாய்
பா
பொழந்துருச்சுல்ல, எல்லாம் கையை படைச்சு காலை படைச்சு. சும்மாறா, எல்லாம் கையை படைச்சு காலை படைச்சு மூக்கை படைச்சு முடிய படைச்சு. அண்ணே வாரு, பொம்பளை பிள்ளைக்கு வாயில கொண்டு போய் வச்சுட்டாங்க. பேச்சு வராமடா. ஆண்டவனுக்கு பாரு எப்படி ஓர வஞ்சனன்ட்டு எல்லாத்தையும்
ஏண்டா விளங்காத பல இவ்வளவு நேரம் நல்லா அந்த பிள்ளை பாடிக்கிட்டு இருந்துச்சு, பேசிக்கிட்டு இருந்துச்சு. உன்னைய பார்க்கவும் அதிர்ச்சியில அந்த பிள்ளைக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சுடா.
என்னை பாத் சரி அடைச்சிருச்சா?
முகரையில புளிக்கவும் அந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு நோய் வந்துருச்சு.
என் முகரைய பார்த்தா எந்த பொம்பளை பிள்ளைக்குமே பிடிக்காது. இந்த பிள்ளைக்கா பிடிக்கும் போது என்ன சொல்லுங்க பாப்போம். ஆமா இருக்கட்டும், இந்த பிள்ளைக்கு இப்ப பேச்சு வராது, காது கேட்குமா?
ஏண்டா ஊமைனா எப்படிடா காது கேட்கும்?
ஊமனா
ஊமைனா எப்படி காது கேட்கும்?
ஊமன்னா காது கேட்காதா? சரி ஊமன்னு சொல்லக்கூடாது, வாய் பேசாத பிள்ளை, காது கேட்காத பிள்ளை. அப்ப இன்னைக்கு நம்ம நோக்கம் தான் மாற்றுத்திறனாளி அப்படி சொல்லுவாமா.
மாற்றுத்திறனாளி.
டேய் ஏய் நீ நீ என்ன பண்ணாலும் தெரியாது, என்ன பண்ணாலும் யார்ட்டையும் சொல்லாது, என்ன பண்ணாலும் சொல்லாது.
நான் என்ன பண்ணாலும்
இன்னைக்கு ஓ நோக்கந்தேன், யார்ட்டையும் சொல்லாது.
ஆமா, ஊமையில பேச முடியாது.
ஐயா நான் எதுவுமே பண்றது இல்லைங்க ஐயா. சரி வாடி போடி அவளை இவளை நாலு நாளைக்கு பொண்டாட்டி நாளை கழிச்சு வப்பாட்டி.
உனக்கு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொரணா இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, சுருங்கி இருக்கா, வழங்கி இருக்கா? ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளு.
நல்ல நல்லா கேளு.
ஆளையும் பாரு சைஸையும் பாரு. நான் அங்கிருந்து வந்துட்டேன்.
ம்
வந்துட்டு ஒரு பொம்பளை என்ன கேள்வி கேட்கற நீ? எப்படியா கேக்குற? உன்னை திட்டதுக்கு கை தட்டுறாங்க பாரு.
இருமா, என்னப்ப பேசணுச்சு நீ கை தட்டுற வேகமா இருந்தா என்னப்ப பேசணுச்சு?
உன்னை திட்டவே ஒரு சந்தோஷம்.
என்ன சொற்பொழிவு ஆட்டுச்சா?
நீ எப்படி பொம்பளை பொம்பளை வீட்டுல பொண்டாட்டி அடி வாங்குற?
அக்கா லிங்கரு இங்க கை தட்டுற பிரச்சனை இல்ல, வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்க அம்மா அரை மண்டையும் கண்டு காலி ஆக்கி விட்டுரும். அர்த்தம் அர்த்தம் உண்டு அர்த்தம் அடி இருே அர்த்தம் உண்டு.
ஆ அப்படி சொல்லுங்க தாத்தா. நான் சும்மா இதுக்கு நல்லா தானே பேசிக்கிறேன். அர்த்தம் இல்லாம நான் பேச மாட்டேன்னு அந்த தாத்தா சொல்றாரு. கரெக்டு தானே?
அப்படியா? சரி சரி.
ஒரு பொம்பளை வந்து இடிச்சா பேசுனா பேசத்தானே செய்வாங்க. அதைத்தானே நான் செஞ்சேன் இப்ப.
மொத்தம்
ஆஹ் நான் சொல்ல சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி. நீ பண்ணதெல்லாம் ஆமா பண்ணு சாட்சிக்கு.
இடிக்கல இல்ல நீ என்னது பொந்துக்குள்ள போவே இல்லையா?
பதக்குது, நெளிவு பதக்குது, நெளிவு பதக்குது. போட்டு வண்டி ரோட்ல போட்டு. டேய், மனசு விட்டுற கூடாது.
யோ ஆளை பார்த்து பேசிக்கோ. ஆமா அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நானு. அடக்க ஒடுக்கமா பேசிக்கோ. பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து ஒரு ஆம்பளை பேசுற எப்பவுமே.
நீ முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
நீ மேல மரியாதை கொடுத்து பேசியா?
ஆம்பளை தான் பொம்பளை கிடையாது.
யாரு பொம்பளை இல்லாம ஆம்பளைக்கு ஒரு வேலையே கிடையாது.
ஏ ஆம்பளை தான் மேல, ஆம்பளைக்கு தான் பெருசு.
பொம்பளை தான் மேல, பொம்பளைக்கு தான் பெருசு.
நான் எனக்கு தான் பெருசுக்கிறேன்.
அங்க போயிட்ட எனக்கு தான் பெருசு.
டேய், எது எடே எடே எது பிரச்சனைனா எதை நாங்கள் கண்டு கண்டுபிடிக்கிறது?
ஆமா அவர் தான் கணக்கு எடுக்கிறவர், அளக்கு எடுக்கிறவர்.
எதுக்கு எதுக்குப்பா இது எதுக்கு வரிசையா வர சொல்ற?
எல்லாத்துக்கும் அவர் தான் அளவெடுக்கிறவர்.
யாரு பெருசுன்னு பாக்கணும்ல.
நீ என்ன மிருதங்கம் வாசிக்க வந்தியா இல்ல அளந்து பார்க்க வந்தியா?
எல்லா வேலையும் செய்வார், அனைத்து வேலையும் உண்டு.
வெயிட் மிஷின் உள்ள வச்சிருக்கோம்ப்பா,
வெயிட் மிஷினு.
ஆமா
ஆனா உன்னையெல்லாம் வெயிட் போட்டோம்னு வச்சுக்க அந்த வெயிட் மிஷின் நிக்குமா?
மூடு பேசாங்க.
ஆமா வந்துட்டாவே யார் போடின்ற போடா வெண்ண போ.
அப்படி போடி அங்கிட்டு. ஏய் நிப்பாட்டுமா. ஏய் நான் அங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இங்க தெளிவா பேசு.
உன்னை வந்து மரியாதை இருமா.
உனக்கு என்னைய போட்டாங்களா அவரை போட்டாங்களா?
உனக்கு என்னமா?
யார போட்டாங்க? என்னைய போட்டாங்களா அவரை போட்டாங்களா?
ஐயோ நான் யாரையும் இன்ன வரையும் போடவே இல்லை.
நீ இப்படியே சொல்லிட்டு திரி. ஆமா அவன் மொகர வேணும்ல அதுக்கெல்லாம்.
போடுறதுக்கு வழியும் இல்லை. முன்னாடியாவது முப்பது நாள் பள்ளியோட ஜாத்தி இருந்தாங்க, டெய்லி வேலை இருந்துச்சு. பள்ளியோட திறந்து விட்டாங்க. வீட்டுக்கு போனோம்னா அப்பான்னு அப்பா மாத்தா எனக்கு அப்படித்தான் வருது.
ஆஹ் அப்படித்தான் வரும்.
சரி இரண்டு போது இப்ப எது பேசலாம் பேசுவீங்களா?
பேச பேசிக்க பேசி வீச்சுக்கு வீச்சு வீச்சு.
வீச்சுக்கு எனக்கு ரெண்டு முட்டை புரோட்டா, அவருக்கு ஒரு முட்டை ஆம்லேட்டு.
ஆமா நான் ஹோட்டல் வச்சிருக்கேன், நான் ஹோட்டல் வச்சிருக்கேன், நீ வந்து சாப்பிட்டு போங்க.
பாத்தியா அந்த பிள்ளை சொல்லி பாரு, அந்த பிள்ளை ஓட்டையில வச்சிருக்கிறான்.
என்னது ஓட்டை?
ஏய் ஏலே,
ஓ தெளிவா பேசு. செவிடா? செவிட்டு செவிட்டு கூ முட்டையா?
ஹோட்டல் ஹோட்டல்.
ஓட்டலா?
ஆ
இப்ப நான் இப்ப ஆம்பளை தான் பெருசுக்கிறேன்.
நான் பொம்பளை தான் பெருசு.
ஆம்பளைக்கு ஆயிரம் அர்த்தம் சொல்லுவேன்.
பொம்பளைக்கு ஆயிரத்தை நான் சொல்லுவேன்.
இப்ப நீ சொல்றீல்ல, இப்ப ஹோட்டலுக்கு போறீல்ல, ஹோட்டலுக்கு போனீங்கன்னா சாப்பிட போறியா?
ஆமா. ஆமா. ஆமா.
இட்லி வாங்குறியா? இட்லி வாங்கணும்னு சைடிஸ் வாங்குறியா?
வாங்குறேன். ஆமா.
ஆம்லேட் ஒண்ணு வாங்குவேன்.
ஆமா.
என்ன ரேட்டு?
ஆம்லெட்டு.
ஆம்லேட். முட்டையை உடைச்சு போட்டு வெங்காயத்தை நறுக்கி போட்டு சும்மா மாஸ்டர் கையை விட்டுக்கிட்டு கிட்டு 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 அடிப்பாரு. அடிச்சு அப்படி போட்டு பிரட்டி போட்டு கொண்டாங்க.